வணக்கம் தோழர்களே. parliament ல பாஜக அடி வாங்குறது ஒண்ணு புதுசு இல்லைங்க. போறவங்க வர்றவங்க சின்ன பசங்கட்டெல்லாம் புடனில பொலேர் பொலேர்னு அடி வாங்குறது அவங்களுடைய வரலாறு. அதுலயும் நேத்து கேரளா எம்பி ஜான் பிரிட்டஸ் சிங்கிளா நின்னு சதச்சு விட்டுருக்காரு. அந்த சுரேஷ் கோபின்னு ஒரு பீஸ் அலையுதுல்ல, அதெல்லாம் வச்சு வாயிலே மிதிச்சிருக்கிறாரு. அப்புறம் அமைச்சரா இருக்கிற இந்த கிரண் ரிஜிஜு, அந்த ரிஜிஜுவை உடைச்சு ஒண்ணுமில்லாம உட்கார வச்சுட்டாரு. வேற லெவல் அடிங்க. அடினா சில பேர் ஊமை குத்தா குத்துவாங்க, இவர் அடி ஒன்னொன்னு இடியா இறக்கிருக்காரு. பதில் சொல்ல முடியாம இந்த ரெண்டு பீஸும் பதர்ன பதர் இருக்கு பாருங்க, கதர்ன கதறல் இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க. அதாவது பாஜக கும்பலுக்கு ஏத்த மாதிரி லெப்ட்ல 4 மிதி, ரைட்ல 4 மிதி போட்டு சக்கையா புழிஞ்சு விட்டாருங்க. எனக்கெல்லாம் அவ்வளவு பிடிச்சிருந்தது. அப்படி என்ன சொன்னாரா, யோ கிரண் ரிஜிஜு, வக்போர்டுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வந்தையே, வக்போர்டை பத்தி ABCD உனக்கு தெரியுமா? சொல்லியா ABCD தெரியுமா? இன்னொரு பக்கம் ஏச காட்டி கொடுத்தாங்க பாருங்க 30 வெள்ளிக்காசுக்கு யூதாஸ் காரியோத்துன்னு ஒருத்தன், அந்த கும்பல் தான் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற பாஜக கும்பல்ட்டாரு. அதோட விட்டா பரவாயில்ல, இந்த எம்புரான் படத்துல ஒருத்தன் துரோகம் பண்ணுவான் பாருங்க, மொத்தமா பாதுகாப்பு தேடி வர்றவங்களை காட்டி கொடுத்து கொலை செய்ய வைப்பான்ல, அவன் பேரு முன்னா. அவன் தாண்டா நீங்கெல்லாம் துரோகிகளை காட்டி கொடுக்குற கும்பல்டா அப்படின்னு லேசு பாசான அடி இல்லைங்க, வச்சு வெளுத்திருக்காரு, துவச்சு காய போட்டிருக்காரு, துவச்சு தொங்க போட்டிருக்காரு, கிழிச்சு நார் நாரா வீசிட்டாருங்க. எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த அட்டி விழுந்திருக்குங்க. ஒரு இடதுசாரி எம்பி போய் உக்காந்தா வேற லெவல் கிளி. ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி ஜான் பிரிட்டஸ், உங்களுக்கு தெரியும், அவர் முனைவர் டாக்டர் ஜான் பிரிட்டஸ் படிச்சு கையில அப்படியே ஆதாரங்களோட கொண்டு வந்து ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா எடுத்து விட எதிராப்புல இருக்கிற அத்தனை சங்கிகளும் மண்டையை பிச்சுக்கிட்டு ஞ உட்கார்ந்து இருந்ததை பார்க்கவே வேற லெவல் சந்தோஷமா இருந்துச்சுங்க. அட்டை ஆரம்பமே அமர்க்களமா அடிச்சாரு. 2014ல ஒரு பார்ட்டி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல, அதாவது தேர்தல் வாக்குறுதியில ஒரு விஷயத்த பேசியிருந்தாங்க. நாங்க என்ன பண்ண போறோம், வக்பு வாரியத்தினுடைய சதறி கிடக்கிற சொத்துக்கள்லாம் ஒருங்கிணைச்சு, கைப்பற்றப்பட்டிருக்கிற சொத்தெல்லாம் ஒருங்கிணைச்சு அதை நல்ல அளவுல வளர்த்தெடுக்க போறோம், பயங்கரமா அதை கொண்டு வர போறோம் அப்படின்னு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொன்னானுங்க. யார் தெரியுமா? 2014ல இப்படி உருட்டி விட்டது பாஜக அப்படின்னு ஆதாரத்தை தூக்கி போட மூஞ்சில ஈ ஆடலைங்க. ஏன்னா 2014ல ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சுதான் 15 லட்சம் கொடுப்போம்னு அடிச்சு விட்டது. மக்கள் 15 லட்சத்தை ஏதோ கொடுத்துட போறானுங்களாக்கும், அக்கௌண்ட்ல அப்படியே அள்ளி போட்டுருவாங்களாக்கும் நம்பி ஓட்ட போட்டா, அதுக்கப்புறம் வந்து நிதின் கட்கரி சொல்றாரு, அது ஜும்லா, நாங்க சும்மா சொன்னோன்றாரு. இன்னொரு இடத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, நாங்க ஜெயிக்க மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு நாங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டோம், அது ஒர்க் அவுட் ஆகி போச்சு அப்படின்னு அவர் சொன்னாரு பாருங்க. இந்த ஜும்லா குரூப்பை வச்சு மிதிச்சாரு பாருங்க. அடுத்து ஒரு அடி வெறித்தனமா வேற லெவல் அடி. என்ன கேட்டாரு தெரியுங்களா? நீங்க மக்கள் கிட்ட இருந்து மக்களை பிரிச்சுக்கிட்டு தெரிஞ்சீங்க. என்னவா இது வரைக்கும் மக்கள்கிட்ட இருந்து மக்களை பிரிச்ச, ஐயோ இந்துக்களுக்கு எதிரி இஸ்லாமியர்கள், இந்துக்களுக்கு எழுதி கிறிஸ்தவர்கள் அப்படின்னு மக்கள்கிட்ட இருந்து மக்களை பிரிச்சியா? இப்ப என்ன பண்ணிட்ட? கடவுள்கிட்ட இருந்து கடவுளை பிரிக்க ஆரம்பிச்சிட்ட. அதாவது இந்து கடவுள்கிட்ட இருந்து அல்லாவை பிரிக்கிற, இது வேற லெவல் பிரிச்சு ஆடுறீங்கயா அப்படின்னு ஒரு போர்டு போட்டாரு. உண்மைதானங்க? இது வரைக்கும் யாரை எதிரியா வச்சான்? இந்துக்களுக்கு எதிரி இஸ்லாமியர்கள், இந்துக்களுக்கு எதிரி இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை முறை. அவங்க நிறைய புள்ள பத்துக்கிறாங்க, உங்க சொத்தெல்லாம் எடுத்துக்குவாங்க, உங்க தாலியெல்லாம் அறுத்துக்குவாங்க, 2 மாடு வச்சிருந்தா உன்னை புடிச்சிட்டு போயிருவாங்க, அப்படி இப்படின்னு இஸ்லாமியர்களை பத்தி என்னென்னமோ பேசிட்டு புல்டோசரை வச்சு இடிச்சு தள்ளிக்கிட்டு இஸ்லாமியர்களை ஒரு எதிரியாக கட்டமைத்து இந்துக்களை ஏமாற்றுகிற அயோக்கியத்தனத்தை பாஜக செஞ்சா இல்லையா? அதைத்தான் அவர் கேட்கிறாரு. மக்கள்கிட்ட இருந்து மக்களை பிரிச்சுட்டு இருந்த, இப்ப சாமி கிட்ட இருந்து சாமி கிட்ட சாமியை பிரிக்கிற, இந்து சாமி கிட்ட இருந்து அல்லாவை பிரிக்கிற, இது என்னையா ஃபார்முலா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு தேவஸ்தான போர்டா இருக்கட்டும், ஒரு இந்து அறநிலையத்துறையா இருக்கட்டுங்க, ஆனா இந்த இதுல எல்லாம் அவங்க அவங்க மதத்தை சேர்ந்தவங்க தான் அந்த போர்டு மெம்பரா இருப்பாங்க, அதை நிர்வகிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா இஸ்லாமியர்களினுடைய வகுப்பு வாரியத்துக்கு மட்டும் யார் வேணாலும் இருக்கலாம். இது என்னையா கான்செப்ட்? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அவன் அவங்களுடைய கோயில் நிர்வாகத்தை அவன் அவன் பார்க்கணும், அப்பதான் அதுல நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. சொல்லல, எவ்வளவு கிளியரா சொன்னாங்க. ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுது? வக்போர்டுல இந்துக்கள் இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், சமணர்கள் இருக்கலாம், பௌத்தர்கள் இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். இது என்னங்க நியாயம்? என்ன நியாயம்? ஒரு இந்த அறநிலையத்துறையில ஒருத்தரை கொண்டு போய் இஸ்லாமியரை போட்டா விட்டுருவியா? ஒரு கிறிஸ்தவரை போட்டா விட்டுருவியா? ஒரு இடத்துல அடிச்சாரு பாருங்க, வேற லெவல் அடிங்க. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? பிரிட்டிஷ் காலகட்டத்துல, அதாவது வெள்ளைக்காரன் காலகட்டத்துல இந்த காந்திய கொன்னாங்கல்ல, கொன்னப்ப பட்டேல் என்ன தெரியுமா எழுதினாரு? இது ஒரு விஷத்தை பரப்புகிற கூட்டம். யார பார்த்து? RSS பார்த்து. RSS பார்த்து என்ன சொன்னாரு? விஷத்தை பரப்புகிற கூட்டம், இது வேரோடு இவங்களை வெட்டி எடுத்து காலி செய்யலன்னா இந்த நாடு நாசமா போகும், அதுக்காக இந்த அமைப்பை தடை பண்றேனாரு. யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். அதத்தான் அவர் சொல்லிட்டு காந்தியை கொலை செஞ்ச பிறகு RSS தடை பண்ணாரு. இந்த RSS என்ன சொன்னதுன்னு சொன்னாரு பாருங்க. இத பல இடங்கள்ல நான் மேடையில பேசியிருக்கோம், நாம பல முறை பேசியிருக்கோம். இப்பயும் அவர் அங்க சொன்னாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? இந்த சங்க பரிவார் கும்பல் இருக்காங்கல்ல, வெள்ளைக்காரன் காலத்துல வெள்ளைக்காரனை ஏத்து போராடல. அவன் என்ன சொல்றான், உள்நாட்டுல நமக்கு எதிரிகள் இருக்காங்க, அவங்கள முத காலி பண்ணணும். யார் அந்த எதிரி? கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், கம்யூனிஸ்டுகள். இந்த உள்நாட்டு எதிரிகளை காலி பண்றதா நம்ம முதல் வேலை அப்படின்னு கோல்வார்க்கர் எழுதி வச்சாரு இல்லையா? அதை எடுத்து அங்க போடுறாரு பாருங்களேன்.
Just 2 days before the assassination of Mahatma Gandhi, he visited Qutbuddin Bakhtiyar Kaki Dargah. Yes. Manojji, yes. Mehrauli mein. That was the message he wanted to give to the nation. And the founders of this constitution, founders of this country, wanted this valley to be embraced. So what did Sardar Patel write, sir? See, these people are spreading poison to root out the force of hate and violence from this country. Yes. I have banned an organization. I don't want to mention the name of the organization. Who said it? Sardar Patel. Who said it that Muslims, Christians and communists are internal enemies of this country? Who said it, sir? Sir, all that is happening has been extrapolated from this so-called dictum that these three people, that is Christians, Muslims and communists, are internal threats. Sir, now lot has been said about bulldozers, sir. Sir, this is extension of bulldozer, digging and danga. Whatever is happening in this country, that is been extended to a piece of legislation, sir. Sir, during Holi, you will agree with me, sir. The mosque in UP were covered during Holi. Is it not a shame for us, this country?
பாத்தீங்கல்ல, யார் யா நீங்க? இஸ்லாமியர்கள் எதிரியா, கிறிஸ்தவர்கள் எதிரி, கம்யூனிஸ்டுகள் எதிரி, நீங்க யோகியமானவங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க ஒரு கோழி பண்டிகை வந்தது. இந்த ஹோலி பண்டிகையில முக்கியமான ஒரு வேலை நடந்துச்சு உத்தரப்பிரதேசத்துல. எல்லா மசூதிகளையும் தரச்சலை போட்டு கட்டினாங்க. அன்னைக்கு நீங்க இஸ்லாமியர்கள் யாரும் வெளியே வராதீங்க, உங்க மேல அப்புறம் வர்ணத்தை பொடியை பூசிட்டாங்கன்னா எங்களை குத்தம் சொல்லாதீங்க, பாதுகாப்பா வீட்டுக்குள்ளே இருங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க வந்து தொழுகாம இருந்தா ஒன்னும் குறைஞ்சு போகாது. இதெல்லாம் யார் சொன்னா? அந்த சொரி சாமியார் சொன்னார், கொரங்காட்டி சாமியார் யோகி ஆதித்யநாத். நீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாமி கும்பிடலன்னா குறைஞ்சு போக மாட்டீங்க, அதனால வீட்டுக்குள்ள இருங்க அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச மசூதியெல்லாம் மூடினாங்க இல்லையா? அதை தூக்கிட்டு வந்து போட்டாரியோ. நீ உத்தரப்பிரதேச மசூதிகளை எல்லாம் மூடுன, எங்க ஊருக்கு வா, ஆற்றுக்கால்ல பகவதி அம்மனுக்கு பொங்கல் வைப்போம், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் சேர்ந்து நின்னு அடிச்சு கொண்டாடுவாங்கயா, இது எங்க கல்ச்சர், கேரளாவுடைய கல்ச்சர் அப்படின்னு அடிச்சாரு பாருங்க. அவங்களுக்கு பதிலே சொல்ல முடியல, பதறி போயிட்டானுங்க பாருங்களேன்.
Sir, please come to Kerala. They talked about Kerala. Rijuji, you talked so much about Kerala. Come to Kerala. During the recent festival, Attukal Pongala, the devotees of Muslim, devotees of Christianity, they lined up, served refreshments for the Hindu pilgrims. That is the culture of Kerala, sir. That is the culture of Kerala, sir.
பாத்தீங்கல்ல, அதுதாங்க தென்னிந்தியாவுடைய கல்ச்சரு. தமிழ்நாட்டுல ஒரு இந்து கோயில்ல விழானா இஸ்லாமியர்கள் சீரெடுத்துட்டு வர்றாங்க, கிறிஸ்தவர்கள் கலந்து கொள்ளுகிறாங்க. பொங்கல்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இங்க இருக்கிற இந்துக்கள், தமிழர்கள் அத்தனை பேரும் கொண்டாடுறாங்க. இங்கே ஒரு மத நல்லிணக்கம் தெற்க பேணி பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதத்தான் அவர் சொல்றாரு. உத்தரப்பிரதேசத்துல நீ படுதா போட்டு மசூதியை மூடுற, கேவலமா இல்ல, கேடு கட்டத்தனமா இல்ல, அசிங்கமா இல்ல உங்களுக்கு அப்படின்னு புளிச்சுன்னு துப்பி இருக்காருங்க. அதுக்கெல்லாம் வெக்கப்படுற கும்பலா இது? அதுலயும் கிரண் ரிஜிஜு எப்ப பார்த்தாலும் கேரளா பத்தியே பேசுற பாரு, இங்க வா, இந்தாண்ட வா, வந்து பாரு எங்க ஊர் எப்படி இருக்குன்னு அப்படின்னு ஒரு போடு போட்டாரு பாருங்க. ஈ ஆடலைங்க. நடா இது அடிக்கிறது அடிக்கிறாங்க, பேப்பர் பேப்பரா கொண்டு வந்து போட்டு பொழக்குறாங்களே அப்படின்னு கையை கட்டிக்கிட்டு பயந்து போய் உட்காந்துருச்சு இந்த கும்பல். அதுல வேற லெவல் அடி இப்பதான் வருது. அதை கேட்கிறாரு, என்னது வக்போர்டுக்கு சட்ட திருத்தமா, வக்போர்டை காப்பாத்த போறீங்களா? ஏ நீ எதுக்கு சட்ட திருத்தம் செய்யறேன்னு எனக்கு தெரியாது. நீ மொத்தமா வக்போர்டு சொத்த ஆட்டைய போடதாயா நீ வந்து வக்போர்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கீங்க. வக்போர்டுன்றது ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு, அரசோடைய பார்வையின் கீழே இயங்குற அமைப்பு, ஜிஏஜி ஆடிட்டிங் பண்ற ஒரு அமைப்பு. இப்படி எல்லாத்துலயுமே ரொம்ப கரெக்டா சட்டப்பூர்வமா இயங்குற இந்த அமைப்பை இன்னைக்கு உடைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சட்ட திருத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒண்ணு அவர் உட்காந்துனும் இல்ல, ஏ நிறுத்து ரிஜிஜு, உனக்கெல்லாம் ABCDயா தெரியுமா ஐயா? இந்த வக்பு வாரியத்தை குறித்து உனக்கு என்ன தெரியும்? ஒரு ABCD கூட தெரியாது, நீ வந்து வக்பு வாரியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு பொளந்து விட்டாரு பாருங்களேன்.
Rijijuji, you don't know even the ABCD of Waqf. I'm telling you. Waqf board is just a custodian. Just a custodian.
பாத்தீங்கல்ல, பாவங்க அந்த மனுஷன் ரிஜிஜு சிக்கிக்கிட்டு சீரழிஞ்சாரு பாருங்க. வாயில திறந்து ஒன்னும் பேச முடியல. வாயை திறந்தா பளிச்சு பளிச்சுன்னு வாயிலே குத்துறாப்புல, எங்க பேசுறது? அடுத்து ஒரு சரியான கேள்வி கேட்டாருங்க. இப்ப கேரளாக்குள்ள என்ன தெரியுமா ஆரம்பிச்சிருக்காங்க? நாங்கள் கிறிஸ்தவர்களை பாதுகாக்கிறோம், கிறிஸ்தவர்களோடு அன்பால் இணைகிறோம், கிறிஸ்தவர்களோடு என்பன கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையை பாஜக காரன் பாக்குறான். அந்த வேலையை அவங்க கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றது, அந்த விழாவை இவங்க கொண்டாடுறதுன்னு ஊர்பட்ட வேலை பார்க்கறான். இதே வேலையத்தான் எங்க பார்த்தான் தெரியுங்களா? திரிபுராவுல பார்த்தான். திரிபுராவுல எல்லாருமே பழங்குடிகள், கிறிஸ்தவ பழங்குடிகள். அதனால அங்க போய் நின்னுட்டு பிஜேபின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பாரதிய ஜீசஸ் பார்ட்டி அப்படின்னு உருட்டி விட்டான். அதே பேட்டர்னை தூக்கிட்டு வந்துதான் இங்க கேரளாவுல திரும்பியும் எடுத்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த இடத்துலதான் புடிச்சுக்கிட்டு மிதிக்கிறாருங்க. ஆமா, அது என்னங்க திடீர்னு முதல கண்ணீர் வடிக்கிறீங்க? கிறிஸ்தவர்களை பாதுகாப்போம், கிறிஸ்தவர்களை ஒரு என்ன முதல கண்ணீர் வடிக்கிற? நீ கிறிஸ்தவர்கள் எங்கேயா பாதுகாத்த? இதுவரை இந்தியாவுல 700க்கும் மேற்பட்ட 700 மேற்பட்ட கிறிஸ்தவ சர்ச்சுகள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு. மணிப்பூர்ல மட்டும் 200 மசூதிகள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. நீ வந்து இங்க நீலி கண்ணீர் வடிக்கிறியா, முதல கண்ணீர் வடிக்கிறியா? அடுத்து கேட்டார் பாருங்க, ஒரு நியாயமான நேர்மையான ஒரு கேள்விங்க. ஸ்டேன் சாமி உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஒரு பழங்குடி மக்களுக்காக வேலை பார்த்த ஒரு பாதிரியாரு. இந்த பழங்குடி மக்களுக்காக வேலை பார்த்த அந்த பாதிரியாரு ஒரு தீவிரவாதின்னு சொல்லி அவர் மேல பொய் கேஸ போட்டு ஜெயில தள்ளுறாங்க. அவருக்கு 80 வயசு. அவரால் தண்ணியை எடுத்து இப்படி குடிக்க முடியாது, கை நடுங்கும், அவருக்கு ஸ்ட்ரா வச்சுதான் குடிக்க முடியும். அவர் கேட்கிறாரு, என்னால தண்ணியை எடுத்து குடிக்க முடியல, ஒரு ஸ்ட்ரா கொடுங்க, நான் அதுல போட்டு உறிஞ்சு குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஸ்ட்ராவை கூட கொடுக்க மறுத்து அவரை ஜெயிலுக்குள்ளேயே கொலை பண்ண கும்பல் தான் இந்த காவி கும்பல். அதை எடுத்து கேட்கிறாரு, கொஞ்சோடு தண்ணி குடிக்கணும், எனக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுன்னு கேட்ட ஒரு சாமியாரை கொன்னவன் தானடா நீ, நீ எப்படி கிறிஸ்தவர்களுக்கு நல்லவன் நாடகம் அடிச்சுக்கிட்டு இருக்க? அதே மாதிரி இன்னொன்னு, கிரஹாம் ஸ்டோன்ஸ், இவரை ஞாபகம் இருக்குங்களா? குடும்பத்தோட எரிச்சு கொண்டானுங்களே, 2 குழந்தைங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ஊழியம் பண்றதுக்காக இங்க வந்திருக்காங்க கிறிஸ்தவர்கள். அவங்கள மலை அடிவாரத்துல வச்சு, அந்த பழங்குடிகள் ஊர்ல வச்சு, காரோட வச்சு எரிச்சானுங்க. நீங்க எடுத்துட்டு போய் பாருங்க, ரொம்ப கோரமான சம்பவம். அந்த அயோக்கியத்தனத்தை செஞ்ச நீங்க வந்து கிறிஸ்தவர்களுக்கு நிப்பீங்களா அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுட்டாங்க. நீங்கெல்லாம் யார் தெரியுமா ஐயா? இந்த 30 வெள்ளிக்காசுக்காக யூதாஸ் காரியோத்துன்னு ஒருத்தன் காட்டி கொடுத்தான் பாருங்க இயேசுவ. அந்த மாதிரி ஒரு துரோகி கும்பல் தான் எழுத்தாப்புல உட்கார்ந்து இருக்கிற பாஜக கும்பல்.
കഴിഞ്ഞ വർഷം മാത്രം 700 ആക്രമണങ്ങളാണ് ക്രിസ്ത്യാനികൾക്കെതിരെ നടന്നത്. മണിപ്പൂരിൽ 200-ലേറെ പള്ളികൾ ഇവർ കത്തിച്ചു. സാർ, ഇവരിപ്പോ കഴിഞ്ഞ 2-3 ദിവസമായിട്ട് ഈസായി ഈസായി ക്രിസ്ത്യാനി കേരള മുനമ്പം എന്ന് പറയുന്നുണ്ടല്ലോ സാർ. സ്റ്റാൻ സ്വാമിയെ മറക്കാൻ പറ്റുമോ സാർ? പാർക്കിൻസൺസ് രോഗം വന്ന് ഒരു തുള്ളി വെള്ളം കഴിക്കാൻ കഴിയാതെ ഒരു സ്ട്രോയ്ക്ക് വേണ്ടി കരഞ്ഞ മനുഷ്യൻ, ആ മനുഷ്യനെ നിങ്ങൾ ജയിലിലിട്ട് കൊന്നില്ലേ? കൊന്നില്ലേ? ഗ്രഹാം സ്റ്റേറ്റ്സിനെ മറക്കാൻ പറ്റുമോ? ചുട്ടുകൊന്നില്ലേ? മക്കളോടൊപ്പം ചുട്ടുകൊന്നില്ലേ? ഇപ്പോഴും ആക്രമണം നടക്കുകയല്ലേ ചെയ്യുന്നത് സാർ? സാർ, ബൈബിളിൽ ഒരു കഥാപാത്രമുണ്ട് സാർ, 30 വെള്ളിക്കാശിന് യേശു ക്രിസ്തുവിനെ ഒറ്റിക്കൊടുത്തത്. അങ്ങനെയുള്ള കഥാപാത്രങ്ങളാണ് ചിലരിവിടെ ഇരിക്കുന്ന ആൾക്കാർ. കഴിഞ്ഞ ദിവസം പുരുഷന്റെ പേരിലും ക്രിസ്ത്യാനി എന്ന് പറഞ്ഞ ആൾക്കാരുണ്ട്. അവർ യഥാർത്ഥത്തിൽ യേശു ക്രിസ്തുവിനെ ഒറ്റുകൊടുത്ത യൂദാസിന്റെ പദവി അലങ്കരിക്കുന്നതാണ് സാർ.
இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லைங்க. நேரடியா பள்ளீர்னு போட்டு உடைச்சிட்டாரு. ஏய், நீ எல்லாம் போட்டு கொடுக்குற கும்பல்டா, முதுகுல குத்துறவன், நீ எல்லாம் துரோக கும்பல். எப்படி ஏசைய யூதாஸ் காட்டி கொடுத்தனா அது போல நீங்க. இந்த எம்புரான் படம் வந்துச்சுல, அதுல முன்னான்னு ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன பண்ணுவான், அடைக்கலம் தேடி வந்தவங்களை ஒரு பெரிய குடும்பம் காப்பாத்தி வச்சிருக்கோம். அந்த செய்தியை கொலகார கும்பலுக்கு சொல்லி காட்டி கொடுத்து அவங்கள கொலை பண்ண வைப்பான் அந்த முன்னா. அத கையில வச்சுட்டு சொல்றாரு, எம்புரான் படத்துல வர்ற முன்னா கேரக்டர் இருக்குல்ல, அதான்டா நீங்க. எய்தாப்புல உட்கார்ந்துருக்கிற பயலுங்க பூரா நீங்க தான் முன்னா, நீங்க தான் துரோகிகள், கொலைகாரர்கள், காட்டி கொடுப்பவர்கள் அப்படின்னு மூஞ்சிக்கு நேரா அசிங்கப்படுத்தி காரி துப்பி இருக்காருங்க.
എമ്പുരാൻ സിനിമ, എമ്പുരാൻ സിനിമയിലെ കഥാപാത്രമുണ്ട്. ആരാന്നറിയോ സർ? മുന്ന. ആ മുന്നയെ ഇവിടെ കാണാം, ഇവിടെ കാണാം. ഈ BJP ബെഞ്ചുകളിൽ ഒരു മുന്നയെ കാണാം. ഈ മുന്നയെ തിരിച്ചറിയും മലയാളി, തിരിച്ചറിയും കേരളം, തിരിച്ചറിയും സർ. അതാണ് കേരളത്തിന്റെ ചരിത്രം. നിങ്ങളുടെ വിഷത്തെ ഞങ്ങൾ അവിടെ നിന്ന് മാറ്റി നിർത്തി. ഒരാൾ ജയിച്ചിട്ടുണ്ട്. ഞങ്ങൾ നേമത്തെ അക്കൗണ്ട് പൂട്ടിച്ച പോലെ വൈകാതെ തന്നെ ആ അക്കൗണ്ട് ഞങ്ങൾ പൂട്ടിക്കും.
இத பார்த்துட்டு அப்படியே கொதிக்கிறாப்புல யாரு, நம்ம suresh gopi அப்படியே அறுத்து தள்ளிடுவார் பாரு. ஆனாவன தெரியாத, அரசியல் தெரியாத கூமுட்டை suresh gopi, தான் டிரைவர்கிட்ட கூட நேர்மையா நடக்க தெரியாத ஒரு பாலியல் ஜந்துங்க. அது உட்காந்துட்டு நெஞ்ச நிமித்திட்டு பேச ட்ரை பண்ணுது. அப்புறம் நம்ம ஆளுக கொடுத்த குடுல, ஐயா நீங்க தான் என்னை காப்பாத்தணும். யார? அங்க இருக்கிற அவை தலைவரை பார்த்து, நீங்க தான் ஐயா என்னை காப்பாத்தணும், I need a protection
What is wrong? What is wrong? Sir, I need your protection.
Okay, समाप्त करें।
I need your protection.
அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு என்னை காப்பாத்துங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கதற விட்டுருக்குங்க நம்ம ஆளுங்க, நம்ம சேட்டைங்க. அதே போலதான் ரிஜிஜு எந்திரிச்சு நின்னு பதில் சொல்ல வர உக்காரியான்னு உட்கார வச்சா அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. எனக்கு என்ன வேற லெவல் சந்தோஷம்னா, பதில் ஒன்னொன்னு இடியா இறக்கி முட்டாப்பயல்கடா நீங்க, உங்களுக்கு மூளையே கிடையாது அப்படின்னு நிரூபிச்சு நொட்டாங்கையில் அடிக்கிறது இல்ல, அது வேற லெவல் சம்பவங்க. அந்த சம்பவத்தை தான் ஜான் பிரிட்டஸ் செஞ்சிருக்காரு. வேற லெவல் சம்பவம், நமக்கே ஆசையா இருக்கு. அது எத்தனை தடவை கேட்டாலும் சந்தோஷமா இருக்கு.